அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா எஸ்.கே. கிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய சேலம் பகுதியைச் சேர்ந்த அன்பிற்குரிய தமிழ் சமுதாய மக்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கில் தமிழ் கலை இலக்கிய அறக்கட்டளை என்கின்ற ஒரு அமைப்பின் மூலம் அருமைக்குரிய கரூர் சதீஷ் என்கின்ற வழக்குரைஞர் இந்த அமைப்பினை ஏற்படுத்தி ஆறாவது ஆண்டு நிகழ்ச்சியாக இந்த அரங்கிலே நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த மேடையிலே அருமைக்குரிய மாணவிகளும் மாணவர்களும் கலை நிகழ்ச்சியை நடத்தி பரிசுகளை எங்களிடமிருந்து வாங்கி சென்றிருக்கிறார்கள். தமிழ் மொழியுடைய கலாச்சாரத்தை வலுப்படுத்துவதற்காகவும் தமிழ் இலக்கியத்தை பாதுகாப்பதற்கும் தொடர்ந்து தமிழ் இலக்கியம் செய்வதற்கும் அன்பிற்குரிய சதீஷ் அவர்கள் இந்த அமைப்பின் மூலம் இது போன்ற நிகழ்ச்சிகளை கல்லூரிகளிலும் மற்றும் பள்ளிகளிலும் நடத்தி படிக்கின்ற மாணவர்களுக்கு அவர்களுக்கு ஆர்வமூட்டுகின்ற அளவில் பல நிகழ்ச்சிகளை நடத்தி ஊக்கப்படுத்தி வருகிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னை அழைத்து வந்த அருமைக்குரிய சகோதரர் சாதனையாளர் அன்பிற்குரிய எம் ஆர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, தமிழுக்காக உழைக்கின்ற அருமைக்குரிய தம்பி கரூர் சதீஷ் அவர்கள் இந்த கடமையினை தொடர்ந்து செய்து தமிழ் தொண்டாற்ற வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.